வாங்க நம்ம வீடியோவில் சிவப்பு வெண்டைக்காய் பொரிச்சு பொரியல் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிவப்பு வெண்டைக்காயே இப்படித்தான் இருக்கும். இது வந்து வருஷம் 360 நாளும் காய்க்கும். இதுக்கு சீசன் கிடையாது, எப்போ வேணாலும் காய்க்கும். ரெண்டு செடி இருந்தால் ஒரு வீட்டுக்கு குழம்பு காய்க்கும். இந்த செடி தண்டு சிவப்பு கலரில் தான் இருக்கும், காயும் சிவப்பு கலரில் தான் இருக்கு. இந்த தண்டு சிவப்பு கலரில் தான் இருக்கும், இலையோட தண்டு சிவப்பு தான் இருக்கும். இந்த காய் வருஷம் 360 நாளும் காய்க்கும். இந்த சிவப்பு வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு வந்தா இரும்பு சத்து அதிகம், எலும்புக்கு ரொம்ப ரொம்ப வலுவு. இப்போ காலையில இறங்காட்டி பூ கொஞ்சம் தான் வெடிச்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் நல்லா வெடிச்சுக்கு. பூ வெடிச்சிருக்குது, பூ இப்படித்தான் இருக்கு, காய் இப்படித்தான் இருக்கு, தண்டு இப்படித்தான் இருக்கு. பொரிச்சுக்கிறேன், காய் பொரிச்சுக்கிறேன். இந்த காய் சாப்பிட்டுட்டு வந்தா இதய நோய் வராது, உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. காய் பாரு, இப்படிதான் காய் வைக்கிறதா. இது ஒரு காய், இது ஒரு காய், இது ஒரு காய், இது ஒரு காய், இங்க ஒரு காய், இதுக்கு மேலதான் பூ வரும். நான் பொரிச்சுக்கிறேன். இப்படிதான் பொரிக்கணும் காய், இப்படிதான் பொரிக்கணும். காய் பொரிச்சாச்சு. காய் பாரு எவ்வளவு கலரா அழகா இருக்குது பாருங்க. ஒரு டப்பாவில் மண்ணை கொட்டி இந்த விதையை போட்டு முன்னால் வச்சுட்டீங்கன்னா வீட்டுக்கு முன்னால வீட்டுக்கு பார்த்தா அழகாகவும் இருக்கு. நம்ம குழம்பும் வச்சுக்கலாம், பொரியலும் பண்ணிக்கலாம். ரெண்டு காய் இருந்தால் ஆட்டி காய்ச்சலாம், நாலு காய் இருந்தால் பொரியல் பண்ணலாம். சமைச்சு தின்னா நம்ம ரொம்ப நல்லது. மூளை வந்து வளர்ச்சி அடையும், குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும், மூளை நல்லா வளர்ச்சி வரும். வெண்டைக்காய் பறிச்சிட்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். தான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். பொடி பொடியாக இப்படி நறுக்கணும். கொஞ்சம் தான் ஊற்றணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய். அதுக்குதா கொஞ்சோண்டு உப்பு தான் வணக்கி எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டோம்னா அது வளவளப்பு வராது. ஒரு எலுமிச்சங்காய் சோட்டு புளி தண்ணி ஊற்றுற ஊற்று. அதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஊற்று. இந்த சிவப்பு காய் வந்து நல்லா வணங்க வணங்க பச்சை கலராக மாறிடும். நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இந்த புளி ஒரு அலாசு அலாசு ஊற்றிடலாம்.
இந்த வேறு தண்ணி ஊற்றுறேன். ஒரு கூடு சீரகம், இந்த 5 மிளகு, பூண்டு 5 பல்லு நுணுக்கி எடுத்துக்கணும். சட்டி காஞ்சி போச்சு. இதான் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 2 கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, வெங்காயம் அரை கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கூணு, சும்மா நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இந்த கால் கூணு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், தா 3 மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை தரேன், போடுறேன். ஒரு தக்காளி பழம். முன்ன கொஞ்சம் உப்பு போட்டுருக்கிறேன். இந்த உப்பு கொஞ்சோண்டு உப்பு, போதுமான உப்பு. நல்லா வதக்கணும். இடித்து வச்ச பூண்டும் சீரகமும் வதக்கி வச்ச காயை கொட்டுறேன். கரைச்சி வச்ச புளி, புளி வச்சுற கரைச்சி வச்ச புளி. இது மூடி வைக்க தேவையில்லை, அப்படியே அப்படியே கொதிக்கிட்டு நல்லா இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும். அரை கப்பு தேங்காய் பூ கொட்டுறேன். ஆ பொரியல் ரெடி. இறக்குறேன். சிவப்பு vendakkai poriyal ரெடி. வாங்க சாப்பிடலாம். இறக்க பக்கமா தேங்காய் பூ ஒரு மூடி, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு கிளறி இறக்கி வச்சா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடு. கம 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 கமன்னு மணக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாமி சிவப்பு vendakkai poriyal சூப்பராக இருக்குது. இன்னும் 2 வாரம் சோறு வச்சா தங்கலாம்.
வீட்டுக்கு 2 செடி வச்சுக்கிட்டிங்கன்னா வாரம் ஒரு முறை பொரியல் பண்ணலாம், புளிக்குழம்பு வைக்கலாம். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. ஒரு சட்டியை வச்சு வச்சுக்கலாம் வீட்டுக்கு முன்னாடியே.